சகோதரர்களே முஹர்ரம் மாதம் ஆரம்பமாகிவிட்டால் ஒருபுறத்தில் வாழ்த்துக்களை பரிமாறுவது என்றும் கொண்டாட்டங்களை கொண்டாடுவது என்றும் இன்னும் அந்த முகர் மாதத்தின் தினத்தை கிட்டத்தட்ட பெருநாளை போன்று அதை அமர்கலப்படுத்துவதையும் நாங்கள் ஒருசாராரிடம் காணுகின்றோம் எமது சமூகத்தில் அந்த பழக்கங்கள் இருக்கின்றன இன்னும் ஒரு புறத்தில் நாம் பார்க்கின்றோம் சில பேர் நபி காட்டி தராத இஸ்லாம் சொல்லாத நூதனமான அனுஷ்டானங்களை எல்லாம் இந்த மொஹர்ரமின் பத்தாம் நாளில் குறிப்பாக ஆசுராவில் வைத்து கொண்டு அவைகளை இபாதத்துகளாக செய்வதை பார்க்கின்றோம் அது மட்டும் அல்ல ஒரு சாரார் ஷியாக்கள் என்று குறி சொல்லப்படக்கூடிய மிக மோசமான வழிகட்ட பிரிவாகிய அவர்கள் இந்த மொஹர்ரம் மாதத்தின் பத்தாம் நாளை மிக பெரிய ஒரு துக்க நாளாக அனுஷ்டித்துக்கொண்டு கொண்டு அதிலே உலகமே பார்த்திருக்க முஸ்லிம்கள் தலை குனியும் அளவுக்கு மிக மோசமான மிக அசிங்கமான துக்கத்துக்கான அடையாளங்கள் துக்கத்தை வெளிப்படுத்துவதாக சொல்லிக்கொண்டு அவர்கள் பல நிகழ்ச்சிகள் செய்வதையும் நாங்கள் அறிகின்றோம் மதிப்புக்குரிய சகோதரர்களே புனித மாதங்களில் ஒன்றான முஹர்ரம் மாதம் உண்மையில் மகத்துவம் மிக்க மாதங்களில் ஒன்று அதிலே நோன்பிருப்பது ரமதானுக்கு அடுத்து நோன்பு பிடிப்பதற்கு மிக சிறந்த மாதமாக அந்த மாதம் இருந்து கொண்டிருக்கின்றது ஆனால் இப்படி அந்த மாதத்தில் குறிப்பாக தினத்தை பெருநாளாக எடுத்துக்கொள்வதோ அல்லது துக்க தினமாக எடுத்துக்கொள்வதோ இரண்டுமே நபியவர்கள் தராததாக இஸ்லாம் சொல்லித்தராத விடயங்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றன மதிப்புக்குரிய சகோதரர்களே முகர்வத்திலே வரக்கூடிய ஆசூரா தினம் இருக்கின்றது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த முக்கியமான பகல் நிகழ்ச்சிகள் சொல்லப்பட்டதாக நடந்ததாக சொல்லப்படும் முக்கிய ஒரு தினமாக இருந்து கொண்டிருக்கின்றது எமது இஸ்லாமிய வரலாறிலும் கூட இந்த மொஹர்ர மாதத்தின் பத்தாம் ஆண்டு ஒரு நிகழ்ச்சி நடந்தது அந்த நிகழ்ச்சியின் பின்னணியிலே இன்று வரைக்கும் கூட நிற்காத பல பித்னாக்கள் பல குழப்பங்கள் நிறைய இஸ்லாத்தில் இல்லாத விடயங்கள் இஸ்லாத்துக்குள் புகுத்தப்பட்டு இஸ்லாம் அல்லாத விடயங்கள் இஸ்லாமாக காட்டப்பட்டு இப்படியெல்லாம் மோசப்படுத்தப்படக்கூடிய தவறாக சித்தரிக்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான சம்பவமும் அந்த முஹர்ரம் மாதத்தின் பத்தாம் நாளில் நடந்திருக்கின்றது அதுதான் கர்பலா சம்பவமாகும் மதிப்புக்குரிய சகோதரர்களே முஹர்ரம் சிறப்பான ஒரு மாதம் அதில் பத்தாம் நாளும் மிகச் சிறப்பான ஒரு நாள்தான் ஆனால் அதில் வழிகாட்டல்கள் நபியுடைய வழிகாட்டல்கள் எல்லாம் வேறுபுறத்தில் ஒருபுறத்தில் இருக்க ஒரு கூட்டம் அதை பெருநாளாக அவர்கள் இதை பற்றி சொல்லும் பொழுது அந்த தினமாக ஆக்கி கொண்டிருக்கின்றார்கள் இன்னும் ஒரு கூட்டம் அதை பெருநாளாக ஆக்கி கொண்டிருக்கின்றார்கள் இரண்டுமே பிழையானது என்ற கருத்தை சொல்லி இருக்கின்றார்கள் மதிப்புக்குரிய சகோதரர்களே முகரம் ஆரம்பமாகும் பொழுது அங்குமிங்கும் ஊடகங்களிலே தொலைக்காட்சியிலே பத்திரிகைகளிலே இன்னும் பல வழிகளிலே நாங்கள் அறிகின்றோம் கருவலா நினைவு நிகழ்ச்சி என்ற நிகழ்ச்சி பல இடங்களில் நடைபெறுகின்றது குறிப்பாக முஸ்லிம்கள் வாழக்கூடிய பல நாடுகளிலே கருவாலா தினத்தின் நினைவு நிகழ்ச்சி என்று பல நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்படுவதுடனே குறிப்பாக அவர்கள்தான் அந்த நாளை வைத்துக் கொண்டு அவர்கள் துக்கம் அனுஷ்டிப்பதாக சொல்லிக்கொண்டு மிக மிக மோசமான பார்க்க அருவறுப்பான அநியாயமான காரியங்களில் எல்லாம் கொண்டு இருப்பது நாம் அறிந்ததுதான் நாம் வந்துவிட்டால் அந்த நிகழ்ச்சிகளை பற்றிய அறிவிப்போ அல்லது அந்த நிகழ்ச்சி நடந்ததாக தகவல்கள் அல்லது அந்த நிகழ்ச்சிகளின் காணொலிகள் என்றெல்லாம் பல விடயத்தை நாங்கள் பார்க்கின்றோம் நாங்கள் கேட்கின்றோம் மதிப்புக்குரிய சகோதரர்களே கருவலாவை மையமாக வைத்து இந்த ஷியாக்களின் இந்த பித்தலாட்டம் இருக்கின்றது இவர்களுடைய இந்த செயல் இருக்கின்றது ஒரு காலம் இருந்தது உலகத்தில் எமது நாட்டுக்கு தூரமான பல நாடுகளில் தான் இது நடக்கின்றது ஏதோ மீடியாவில் பார்க்கின்றோம் பத்திரிகைகளில் வாசிக்கின்றோம் அத்துடன் முடிந்துவிட்ட நிலைமையில் ஒரு காலத்தில் இது இருந்தது குறிப்பாக ஈராக்கிலே அத்துடன் ஈரானிலே அது மட்டுமல்ல இந்தியா பாகிஸ்தான் போன்ற ஷியாக்கள் இருக்கும் ஊர்களிலும் அது நடந்து நடந்து வந்தது அது எமது நாட்டுக்கு வெளியிலாக இருந்ததுதான் ஒரு காலம் ஆனால் இப்பொழுது இதை இலேசாக எடுத்துக்கொள்ள முடியாது அண்மைய சில வருடங்களாக எமது நாட்டில் கூட ஷியாக்களுடைய பிரச்சாரம் அவர்களுடைய பிரச்சாரம் தீவிரப்படுத்தப்பட்டு எமது நாட்டின் கிழக்கு பகுதியில் சென்ற ஓர் இரண்டு வருடங்களாக எப்படி சியாக்கள் தன்னை வெட்டிக்கொண்டு தன்னையே கூறிய ஆயுதங்களினால் குத்திக் கொண்டு சங்கிலிகளினால் தன்னைத்தானே அடித்து இரத்தம் வலிய வலிய காயப்படுத்திக் கொண்டு இந்த கருபலா நிகழ்ச்சிக்கு துக்கம் அனுஷ்டிப்பதாக சொல்லிக் கொள்ளுகின்றார்களோ அந்த செயல் அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் கூட கிட்டத்தட்ட ஓரளவாக எமது நாட்டின் சில பகுதிகளில் கூட நடக்க ஆரம்பித்து விட்டன என்பதுதான் மிக ஆபத்து